அண்ணா வணக்கண்ணா. நான் சுசீலா அக்ரி கிளினிக் சிலார்லேருந்து வரேண்ணா. இப்போ இது என்ன ஊருங்கண்ணா?
இது அரியலூர் மாவட்டம், கடுகூர் வட்டம். என் பேர் முத்துசாமி.
சரிங்கண்ணா. இப்போ சவுக்கு சாகுபடி இப்போ எத்தனை வருஷமாண்ணா பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்?
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். ஒரு நாலு ஏக்கர் பண்ணியிருக்கேன்.
ம் ம்
அப்புறம் எல்லாம் களை வெட்டிக்கிட்டு அப்படி இப்படின்னு பக்கத்தில் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் நான் கன்று போட்டு ஒரு பத்து நாள் கழிச்சு யூடியூப்பில் வந்து சர்ச்சிங் பண்ணேன், இந்த மாதிரி சவுக்குக்கு களைக்கொல்லி இருக்கா அப்படின்னு. அது மாதிரி சுசீலா அக்ரின்னு பார்த்தேன். அதில் ஃப கமாண்டெல்லாம் படிக்கும்போது எல்லாம் தெளிவாக சொன்னாங்க, நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அது பிரகாரம் அந்த கான்டாக்ட் நம்பருக்கு நான் கால் பண்ணேன். அப்புறம் போய் விசாரித்தேன், எத்தனை நாள் ஆகுதுன்னாங்க. இந்த மாதிரி போனி பத்து பாஞ்சு நாள் ஆகுதுன்னு சொன்னேன். அதுக்கு இந்த இந்த மருந்து அடிங்கன்னாங்க. ஈரப்பதத்தில் அடிக்கணும், அதே மாதிரி ஈரத்தை மெயின்டைன் பண்ணணும், நான் கொடுக்குற டோஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணணுன்னாங்க. அதே மாதிரி அடித்தேன். நல்லா தெளிவாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. நான் இது வரைக்கும் களை வெட்டவே கிடையாது. ஃபஸ்ட் டைம் அடித்து ஒரு நாற்பது நாள் ஆச்சு. நல்லா அருமையாக இருக்குது. இதுதான் கொல்லை நல்லா பர்ஃபெக்டாக இருக்குது.
களைக்கொல்லி அடித்து ஒரு நாற்பது நாள் ஆகுது. இது வரைக்கும் ஒரு களை கூட வெட்டல நீங்கள்?
வெட்டல, இது வரைக்கும் களைங்கிறதே வெட்ட கிடையாது.
ம் சரிங்கண்ணா சரிங்கண்ணா. க்ரோத் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. நீங்கள் அறுபது நாள் கன்றுன்னு சொல்கிறீங்க.
ம் ம்
ஒரு சில வயல் களை வெட்டுற வயலே பார்த்தாலும் சரி, அறுபது நாளில் சின்ன சின்ன கன்னாக தான் இருக்கும். கண்ணோட க்ரோத் நல்லா தான் இருக்குது. இதுக்கெல்லாம் என்னண்ணா சப்போர்ட் பண்ணீங்க?
இதுக்கு வந்து வேர்க்கரையான் விட்டு கரைச்சி ஊற்றிருக்கேன். அப்புறம் கண்ணோட வளர்ச்சிக்கு வந்து டானிக்கை கொடுத்துருக்கேன்.
ம்
அதனோட ரிசல்ட்டும் கொஞ்சம் நல்லா தான் இருக்கு. மற்றபடி இல்லை,
ம் இப்போ நம்ம ஏரியாவில் வேர் கரையான் பிரச்சனை வந்து அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
வேர்க்கரையான் இருக்குது ஒரு சில இடம்.
ஆ,
அதனால தான் நான் ஒரு ஒரு டைமுக்கு இரண்டு டைமாக நான் வந்து வேர்க்கரையானுக்கு கரைச்சி ஊற்றிருக்கேன்.
ஆமாம்மா.
கண்ணு கண்ணு நூறு எம்எல் அவங்க சொல்கிற சுசிலா அக்கறையில் போய் இதே மாதிரி சொன்னேன். பில்லு மருந்து கொடுத்த மாதிரியே அதே மாதிரி வேர்க்கரையானுக்கும் கண்ணு வளர்ச்சிக்கும் தனித்தனியாக சொன்னாங்க. அதே மாதிரி ஃபாலோ பண்ணேன், அதே மாதிரி தான் இருக்குது.
நான் உங்கள் வயலில் வேர்க்கரையான் ரொம்ப மோசமாக, நீங்களே நிறையா வீடியோஸ்லாம் கூட எடுத்துகிட்டு வந்து காட்டுனீங்க, கரையான் மேயிற மாதிரியே. ஆமாம்.
ஆமாம், நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். அதேமாரி எடுத்துகிட்டு வந்து காட்டினேன். அதே மாதிரி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த வேர்க்கரையான் மேலே அந்த வர்றது போகிறது எதுவுமே இல்லை, இது வரைக்கும் இல்லை.
கண்ணெல்லாம் வளர்ச்சியும் நல்லா இருக்குது. இப்போ களை வெட்டாமல் நீட்டாக மெயின்டைன் ஆகி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கு.
களைலாம் வெட்ட கிடையாது, இது வரைக்கும் களை வெட்டு கிடையாது. ரெண்டு மாதம் ஆகுது.
ம்
கண்ணு வளர்ச்சி நல்லா இருக்குது. நம்ம நாலு ஏக்கர்
இப்போ மண் அணைச்சிட்டு இருக்கீங்க கண்ணு கண்ணு. ஆமாம், கொஞ்சம் ஒரு சில
அது அது வந்து என்ன கண்ணு வந்து சாயிற மாதிரி இருக்குது. இந்த மயில் போகிறது, இந்த நைட்டில் மொசை போகிறது, நாய்க்குட்டி இந்த தொல்லைலாம் தாங்க கண்ணு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்குன்றதுக்காக ஆளுங்க வச்சு கண்ணு கண்ணு மண்ணை அமைச்சு விட்டுட்டு
அதான் ஓரளவுக்கு க்ரோத்து. ம் ம் சரிண்ணா சரிண்ணா. இப்போ ம நீங்கள் பத்து நாளில் களைக்கொல்லி அடிச்சுன்றீங்க. அடித்ததுனால கண்ணுக்கெலாம் எந்த ஒரு பாதிப்பும் இல்லைல்லண்ணா?
இது வரைக்கும் அந்த மாதிரி நல்லா ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்குது.
ம் ஆ ஒரு சிலர் வந்து கண்ணு போட்டு பத்
கண்ணு கண்ணு ஊனி அஞ்சா நாளே அடிக்கலான்னு சொன்னாங்க சுசிலா அக்கறையில்.
ஆ
நான் எட்டு நாள் கழிச்சு தான் அடித்தேன். எட்டு நாளுக்கு அப்புறம் தான் நான் யூடியூப்பில் சர்ச்சிங் பண்ணேன். அப்போ தான் பார்த்தேன். உடனே அடிக்கலான்னாங்க.
ம்
கண்ணில் போட்டாலும் ஒன்றும் ஆகாதுன்னாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா இருக்குது, தெளிவாக இருக்குது.
சரிண்ணா சரி.
இதுதான் கொல்லை.
சவுக்கு சாகுபடி பண்ணுற விவசாயிங்க களைக்கொல்லி வாங்கி பயன்படுத்தலாம்.
கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் என்னோட கருத்தை அடிக்கலாம். நானும் ஒரு பத்து பேர்த்துக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணி அங்கே சொல்லியிருக்கேன்.
ம்
வாங்கிட்டு வந்து அவங்களும் அடிச்சிருக்காங்க.
ஆமாம். இப்போ கடூர்லேருந்து நிறைய ஃபார்மர் வா வந்தாங்க. ஆனால் உங்கள் வயல் மாதிரி இளம் பில்லா இல்லை, அதெல்லாம் ரொம்ப முத்துன பில்லா ஆயிடுச்சு. ரொம்ப முத்துன கண்டிஷன்லாம் வந்தாங்க லேட்டாக.
அவங்க வந்து ஒரு ஸ்டேஜை தாண்டி தான் வந்தாங்க. நான் ஆரம்ப ஸ்டேஜ்லேயே வாங்கி அடிச்சதுனால.
ஆமாம், எல்லாருமே ஒரு டைம் களை வெட்டி பார்த்துட்டு ரொம்ப முடியாத கண்டிஷனுக்கு தான் வந்தாங்களே. ஆனால் ஆ
ஆமாம் ஆமாம் என்ன பார்த்தாங்க, ஒரு சில பேர் என்கிட்ட கேட்டாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் அட்ரஸ் சொன்னேன், ஃபோன் நம்பர் கொடுத்தேன்.
ம்
அப்புறம் நேராக நானும் ஒரு சில பேர்த்துக்கு நேராக அழைச்சிட்டு வந்து வாங்கியும் கொடுத்துருக்கேன். நல்லா தான் இருக்குது.
ம்
என்னோட ரிசல்ட்டை பார்த்துட்டு தான் அப்புறம் அவங்களும் வாங்கினாங்க. நல்லா அருமையாக இருக்குது.
சரிங்க சார், ஓகே சார், நன்றி.
ரொம்ப நன்றி.